வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிடி ஸ்கேனர் இல்லாத மருத்துவமனை எப்படி புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசுடன் நடத்திய அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் முன்னாள் காவல்துறை மா அதிபரை கைது செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் குழு சென்ற போது அவர் தப்பிச் சென்றுள்ளார். மாணவன் ஒருவன் நேற்றைய நாள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளான். கிளிநொச்சியில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மகளுந்தின் சில்லில் சிக்கி சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உக்ரைனுடன் அனுமதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவால் கனடா மீது விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 8 வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இன்று கோட்டாபாய கடற்படை முகாமிற்கு முன்பாக இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது வட்டுவாகல் பாலம் ஊடாக பேரணியாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கையளிக்கப்பட்ட இடத்திற்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கின்றோம், கொக்குத்தொடுவாயில் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறை கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்வி கூடமா, எமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளிலும் தெருவில் கிடந்து அளவைத்திருக்கிறது இந்த அரசு போன்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பி பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சிடி ஸ்கேனர் இல்லாத மருத்துவமனை எப்படி புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனைக்கு சிடி ஸ்கேன் இயந்திரத்தை வழங்க வேண்டும். சிடி ஸ்கேனர் இல்லாத புற்றுநோய் மருத்துவமனை எப்படி புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று நாடாளுமன்றில் நடைபெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் நடைபெற்ற சுகாதார அமைச்சு மற்றும் ஊடகங்கள் தொடர்பான விடயத்தானத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவின் பணியாளர்களை கொண்டிருந்தாலும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை மற்றும் போதனா மருத்துவமனையின் கீழ் வரும் புற்றுநோய் பிரிவு ஆகிய இரண்டும் அடிப்படையில் வெவ்வேறானவை. எனவே அங்குள்ள மருத்துவர்கள் தங்கள் சேவைகளை பயனுள்ளதாக வழங்குவதற்குரிய பரிந்துரைகளை எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களின் கூற்றுப்படி புற்றுநோய் பிரிவு சேவைகளை நிர்வகிப்பதற்கென தனிப்பணிப்பாளர் மற்றும் கணக்காளர், தனி மேட்ரன் தேவை என எதிர்பார்க்கின்றார்கள். புற்றுநோய் சேவைகளை நிர்வகிக்கும் அனைத்து ஊழியர்களும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் இருக்க வேண்டும். நிதியுதவி தொடர்பாக அவர்கள் கேட்பதும் இதுதான். புற்றுநோய் சேவைகளுக்கு தனித்தனி நிதி ஒதுக்கீடு அவசியமாகும். ஆதார வைத்தியசாலை மற்றும் போதனா மருத்துவமனை இரண்டுக்கும் இடையே வேறுபாடுகள் உள்ளன. எனவே அவர்களுக்கு தனித்தனியாக நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். மருத்துவமனையில் உள்ள ஆதார சேவைகளை பொறுத்தவரை உயர்தர அடிப்படையில் தற்போதுள்ள ஆளணி வெற்றிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்றார்கள். நோயியல் நிபுணர்கள் மற்றும் ஆலோசகர்கள், இரத்தவியலாளர்கள் பணியிடங்களுக்கான வெற்றிடங்களை வருடாந்த இடமாற்றத்தின் மூலம் நிரப்ப வேண்டும். புற்றுநோய் மருத்துவமனைக்கு சிடி ஸ்கேன் இயந்திரத்தை வழங்க வேண்டும் என்று அவர்கள் மன்றாடுகின்றார்கள். சிடி ஸ்கேனர் இல்லாத புற்றுநோய் மருத்துவமனை எப்படி புற்றுநோய் மருத்துவமனையாக இருக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை. அதையும் நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
As you know, Honorable Minister, the Tellippalai Cancer Hospital, even though the cancer unit is staffed under the teaching hospital, it is physically in the Tellippalai base hospital. And there is this dichotomy of the base hospital and the cancer unit, which comes under the teaching hospital. So there are some recommendations that the doctors there have asked for their convenience and for better, for a more productive work. A separate director and accountant to manage the cancer services is mandatory, according to them. A separate matron and overseer to manage the cancer services. All staff should be under the same administration. That is what they are asking. Then with regards to funding, a separate allocation of funds for the cancer services is essential. At the moment, again, it is a dichotomy between the base hospital and the teaching hospital. So they are asking for a separate dedicated funding. With regards to the support services in the hospital, they want the filling of the existing positions at the A-grade base hospital. The cancer hospital be given a CT scan. I think for you, you'd agree. For a cancer hospital without a CT scanner, I can't understand how it can be a cancer hospital.
அரசுடன் நடத்திய அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தோல்வியடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஆசிரியர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அரசுடன் நடத்திய அனைத்து பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய உட்பட பல தரப்புகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளின் போது உறுதியளிக்கப்பட்ட எந்த விடயங்களும் நிறைவேற்றப்படாமையினால் வேலை நிறுத்தம் ஒன்றுக்கு போகாமல் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு இன்னும் பேச்சுவார்த்தை ஒன்றுக்கு முயற்சிப்பதாகவும் அம்முயற்சி தோல்வியடைந்தால் ஆசிரியர்கள் கடும் தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் முன்னாள் காவல்துறை மா அதிபரை கைது செய்ய முடியாத நிலையில் உள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி மற்றும் கடந்த அரசாங்கங்களில் இருந்த அமைச்சர்களுக்கு எதிரான பண மோசடி தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நோக்குடன் ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரை கைது செய்ய முடியாத பரிதாப நிலையில் உள்ளதாக மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்திருந்த வைத்தியர் சமல் சஞ்சீவ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு பொதுமக்களிடையே பெரும் குழப்பத்தை விளைவித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி, கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்களுக்கு எதிரான பண மோசடி தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நோக்குடன் ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் முன்னாள் பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரை கைது செய்ய முடியாத பரிதாப நிலையில் உள்ளது. பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் என்பவர் இந்நாட்டின் சாதாரண பிரஜை ஒருவர் அல்ல. எனினும் அரசாங்கம் அவர் தொடர்பான தகவலை அறிந்து கொள்ளவோ அவரை கைது செய்வதற்கோ முடியாத நிலையுள்ளது. மேலும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது கடவுச்சீட்டு, இ-விசா உள்ளிட்ட பல சர்ச்சைக்குரிய பிரச்சினைகள் நிலவி வந்தன. ஆயினும் ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ அவை தொடர்பில் கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. அரசாங்கம் வழமை போல குற்றவாளிகளை பாதுகாத்து ஆட்சிக்கு இடையூறு ஏற்படுத்தும் போது குற்றவாளிகளை ஒழிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. ஆகையால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரை கைது செய்வதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் விளக்கம் அளிக்குமாறு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய உள்ளோம். குறித்த முறைப்பாடு தற்போதைய பிரதி ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரிடம் கையளிக்கப்பட உள்ளது. தேசபந்து தென்னக்கோனின் தலைமறைவு அரசாங்கத்தின் நிலைப்பாடு, சட்ட ஒழுங்குமுறை மற்றும் இந்நாட்டு பாதுகாப்புத்துறை மீதான சந்தேகத்தை வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. ஆகையால் இவ்வாறான கெடுபிடியிலிருந்து தற்போதைய அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக குறைந்தபட்சம் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகுமாறு முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் குழு சென்ற போது அவர் தப்பிச் சென்றுள்ளார்.
இலங்கை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய அவரது வீட்டிற்கு ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகள் குழு சென்ற போது அவர் வீட்டில் இருந்து தப்பிச் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரசு நிலத்தை சட்டவிரோதமாக ஆவணங்கள் தயாரித்து விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அவர் வீட்டிற்கு சென்றுள்ளனர்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தற்போது தனது தொலைபேசியை அணைத்துவிட்டு தலைமறைவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அவரது மனைவி மற்றும் ஓட்டுநரிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். அதேவேளை இந்த விசாரணைகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா, கொலனியா பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உட்பட மூவர் 17ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
மாணவன் ஒருவன் நேற்றைய நாள் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளான்.
யாழ் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவன் நேற்றைய நாள் இரவு வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கரவெட்டி திரு இருதய கல்லூரியில் தரம் 9 கல்வி கற்று வரும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கரவெட்டி மத்தனி பகுதியைச் சேர்ந்த நகுலேஸ்வரன் யக்ஷன் என்ற 14 அகவையுடைய மாணவன் ஆவார். இந்நிலையில் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை நெல்லியடி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சியில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சியில் கிணற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் நேற்றைய நாள் கிளிநொச்சி பளை வேம்படிக்காணி பகுதியில் உள்ள கிணற்றொன்றிலிருந்தே மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சிதம்பர பிள்ளை மயில் வாகனம் என்ற நபருக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்தே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. துர்நாற்றம் வீசுவதை அறிந்து நேற்று காலை 9 மணி அளவில் அயலவர்கள் குறித்த கிணற்றை அவதானித்துள்ளனர். குறித்த கிணற்றை பிரதேசவாசிகள் பரிசோதித்த போது கிணற்றில் பெண்ணொருவர் சடலமாக காணப்பட்டதை கண்டதை அடுத்து இது தொடர்பில் பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சடலமாக காணப்பட்ட பெண் அதே பகுதியைச் சேர்ந்த ஆசிரியையான 54 அகவையுடைய தவராசசிங்கம் சரஸ்வதி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சடலத்தை மீட்டு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மகிழுந்தின் சில்லில் சிக்கி சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மகிழுந்தின் சில்லில் சிக்கி கொழும்பு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து கொஹவல ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவின் சுமனராம வீதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 59 அகவையுடைய கொஹவல சுமனராம வீதியைச் சேர்ந்தவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த விரிவுரையாளர் தன் மகன் மற்றும் அவரது மனைவியுடன் மகிழுந்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது மகிழுந்து திடீரென நின்றுள்ளது. இதன் காரணமாக மகன் காரின் முன் சக்கரத்தில் ஒரு கல்லை வைத்து காரை இயக்க முயற்சி செய்துள்ளார். இதற்கிடையில் உயிரிழந்த பெண்ணும் அவரது மருமகளும் காரை இயக்குவதற்கு முன் சக்கரத்திலிருந்து கல்லை அகற்றியுள்ளனர். இருப்பினும் வாகனம் சரிவான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அது திடீரென முன்னோக்கி நகர்ந்துள்ளது. இதன் போது இறந்த பெண் காரின் சில்லில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கார் முன்னோக்கி வந்த போது மருமகள் உடனடியாக விலகிய போதும் உயிரிழந்த பெண்ணால் விலக முடியாததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது பொருளாதார தடை விதிக்கப் போவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் வரை ரஷ்யா மீது மிகப்பெரிய அளவில் பொருளாதார தடைகளையும் அதிக அளவு வரிகளையும் விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜனாதிபதியாக பதவியேற்றதிலிருந்து ரஷ்யாவுக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைத்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய நாள் செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த போது குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உக்ரைனின் வலுசக்தி அமைப்புகளை இலக்கு வைத்து ரஷ்யா நேற்றைய நாள் தாக்குதலை நடத்தியிருந்தது. இதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் மற்றும் வரிகளை விதிப்பது தொடர்பில் பரிசீலிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ரஷ்யாவின் தாக்குதல் நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவால் கனடாவின் மீது விதிக்கப்பட்டிருந்த பொருளாதார தடை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒத்திவைத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் கனடிய பொருட்களுக்கு 25% வரி விதிக்கும் நடைமுறையை ட்ரம்ப் ஒரு மாதத்திற்கு ஒத்திவைத்துள்ளார். வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் இருப்பதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது. இதன்படி ஏப்ரல் 2ஆம் நாள் வரை அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படாது என கனடா நாட்டின் நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். 2020 அமெரிக்கா மெக்சிகோ கனடா ஒப்பந்தத்தை ஏற்று கனடாவில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டது. இருப்பினும் இது ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.